பாஸ்கா மேடை மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை.
எங்கள் அம்மா வந்து நான் இடுப்பில் தூக்கிட்டு வந்த காலத்துலேருந்து எனக்கு பாஸ்கான்னா அவ்வளோ பிடிக்கும்.
என் பேர் இருதயராசு. எழுபத்தி ஒன்றுலேருந்து நடிச்சிருக்கிறேன்.
நான் அல்ல ஸ்திரீயே, நான் அவரை அறியேன்.
என் பெயர் யூதாஸ் இஸ்காரியோத்து. அவருடைய பன்னிரண்டு சீஷர்களில் நானும் ஒருவன்.
இன்னொன்று, இந்த மூணு நாள் பாஸ்காவுமே பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா போல இருக்கும்.
தமிழகத்தின் தென்கோடியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்ட பசுமையும் செழிப்புமிக்க கம்பம் பள்ளத்தாக்கில் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு ராயப்ப உடையார் அவர்களால் ராயப்பன்பட்டி ஊர் உருவாக்கப்பட்டது. மதுரை உயர் மறைமாவட்டத்தில் உள்ள பழமையான பங்குகளில் ராயப்பன்பட்டி குறிப்பிடத்தக்கது. ராயப்பன்பட்டி உருவாகியதில் இருந்து பஞ்சம்பட்டி, சிலுக்குவார்பட்டி, அனுமந்தம்பட்டி ஆகிய ஊர்களின் பங்கின் கீழ் துணை பங்காக இருந்து வந்திருக்கின்றது. சின்ன ரோமாபுரி என்று செல்லமாக அழைக்கப்படும் ராயப்பன்பட்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு புதிய ஆலயம் கட்டத் தொடங்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் நாள் அர்ச்சித்து புனிதப்படுத்தப்பட்டது. நூற்று முப்பத்தேழு அடி உயரம் கொண்ட ஆலய கோபுரம் ராயப்பன்பட்டியின் பெருமையையும் கிறிஸ்தவ நம்பிக்கையையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ மக்களின் எண்ணிக்கை அதிகமாகவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தனி பங்காக உதயமானது. முதல் பங்கு தந்தையாக பீட்டர் செக்கரத்தான் சேசா அவர்கள் பொறுப்பேற்றார். இவரது காலத்தில்தான் பனிமய அன்னை ஆலயம் கட்டப்பட்டது. எழுநூற்று அறுபது கிலோகிராம் எடையும் குறுக்களவு ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் மீட்டர் அளவும் உடைய பெரிய மணியானது பாரிஸ் நகரிலிருந்து திரு சவரியப்ப உடையார் அவர்களிடம் நன்கொடையாக பெறப்பட்டு ஆலயத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு பவள விழாவும் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நூற்றாண்டு விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருச்சி புனித அன்னாள் சபை அருட்சகோதரிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு இவ்வூரில் ஓர் இல்லத்தை நிறுவி பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் கல்விப்பணி அளித்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இயேசுவின் திரு இருதய சகோதரர்கள் இறைப்பணியும் ஏழை எளியவர்களுக்கு கல்வி பணியும் அளித்து வருகின்றனர். தற்போது திருமுழுக்கு யோவான் அருட்சகோதரிகள் மருத்துவ பணியுடன் கல்வி பணியையும் ஆற்றி வருகின்றனர். திரு சவரியப்ப உடையார் நினைவாக ஒரு மேல்நிலை பள்ளியும் செயல்பட்டு வருகின்றது. மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக ராயப்பன்பட்டி திகழ்ந்து வருகிறது.
வாங்கின காசை இதோ மறுபடியும் தாரேன் ஐயா, வாங்கின காசை இதோ மறுபடியும் தாரேன். நான் சிஎஸ்ஐ சபையை சேர்ந்தவன். சின்ன வயசுலேருந்தே இந்த பாஸ்கா மேலே எனக்கு அவ்வளோ ஒரு ஈடுபாடு இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து நான் இடுப்பில் தூக்கிட்டு வந்த காலத்துலேருந்து எனக்கு பாஸ்கான்னா அவ்வளோ பிடிக்கும். இந்த பாஸ்கால நடிக்கணுங்கிறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு கனவு. இந்த மேடையே எனக்கு ஒரு கனவு மேடை மாதிரி. இங்கே நடிக்கிறத பார்த்து சின்ன வயசுலேயே நாங்கள் எங்கள் ஊரில் போய் அந்த புளியந்தோப்புல உட்காந்து ஜீசஸை கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு ஆள் நடிப்பாங்க. நான் அப்போயே நான் யூதாசாத்தை நான் நடிப்பேன் நான். ஏன்னா அந்த கேரக்டர் மேலே எனக்கு அவ்வளோ ஒரு ஈடுபாடு. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் நடிச்சிட்டு இருக்கேன் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் மலேசியா ராஜான்னு சொல்லி இங்கே ஜீசஸாக நடித்தவர் அவர் தான். அவர் எனக்கு கொஞ்சம் பழக்கம். அவர் தான் அந்த பாஸ்கால நடிக்கிறதுக்கு ஆள் வேணும், நீங்கள் வர்றீங்களா போகணும்னு சொல்லி என்னை கேட்டார். வந்தவுடனே என்ன கேரக்டர் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு என்ன என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதில் நடிக்கணுங்கிற ஆசையோடு தான் நான் இங்கே வந்தேன். ஒரு சின்ன கேரக்டர் கிடச்சா கூட. ஆனால் இங்கே வந்தவுடனே யூதாஸ் கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் எதை கனவு நினச்சிட்டு இருந்தேனோ அந்த கேரக்டரே எனக்கு கிடைச்சிச்சு.
நான் அவரை உங்களுக்கு காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள்?
முப்பது வெள்ளி காசுகள், அதையும் இப்போது எண்ணி பெற்றுக்கொள்.
நல்லது.
இதில் நடித்த பிறகு ஒரு ஆ பணத்து மேலே இருக்க ஆசை குறைஞ்ச மாதிரி இருக்கு எனக்கு உண்மையிலேயும். ஏன்னா அந்த கேரக்டர் ஊறி போயிடுச்சு எனக்கு அந்த இதுலேருந்து. அதுவும் அது ஆண்டவர் என்கிட்ட கேட்கும்போது யூதாஸ் யூதாஸ் மனுஷகுமாரனை முத்தத்தினாலாக காட்டி கொடுக்குறான்னு சொல்லி என் முகத்துக்கு முன்னாடி நேராக கே கேட்பார். அந்த ஒரு வசனம் இன்னைக்கு வரைக்கும் என் மனசுக்குள்ள நிற்கிது சார். அது
மனிதகுமாரனை முத்தத்தினாலேயா காட்டிக் கொடுக்க வந்தாய்? யாரை தேடி வந்தீர்கள்? அவர் நான் தான்.
அதுவும் இல்லாமல் நான் இங்கே நடிக்கிற வந்த இடத்துலேருந்து என்னோட சக நடிகர்கள் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க. என்னோட சக நடிகர்கள்லாம் விக்கு வச்சு நடிப்பாங்க. ஆனால் நான் விக்கு வச்சுக்க மாட்டேன். அதுக்கு அதுக்கு பதில் என் முன் முன்னாடி இருக்க முடியை அப்படியே வலிச்சு எடுத்துருவேன். அது மொட்டையாக இருக்கு சொட்டையாக இருக்கிற மாதிரி நான் எடுத்துருவேன். ஏன்னா அந்த கேரக்டர் மேலே அது ரியலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எனக்கு அதை ஒரு நேர்த்தி கடை மாதிரியே நான் செஞ்சிருவேன் நான். இது அப்போ இருந்து இப்போ வரைக்குமே ஒரு கடவுளுக்காக செய்கிற மாதிரி அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு நேர்த்தி கடை மாதிரி.
சிஎஸ்ஐயிலிருந்து யூதாஸுக்கு நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நத்தானியேலுக்கு நடிக்கிறாரு, தோமையார். மூணு மூணு சிஎஸ்ஐ கிறிஸ்டின்ஸ் நம்மகிட்ட வராங்க. இன்னொன்று, இந்த மூணு நாள் பாஸ்காவுமே பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா போல இருக்கும்.
ஆரம்ப காலத்தில் இங்கே வெளிநாடுகளிலிருந்து இங்கே பணி செய்து வந்த இயேசு சபை குருக்களால் ஆங்கிலத்திலிருந்து இந்த பாஸ்கா நாடகம் மொழி மாற்றம் செய்யப்பட்டுள்ள செய்யப்பட்டு அப்போ உள்ள பழைய தமிழ்லேயும் மொழி மாற்றம் செய்யப்பட்டு இந்த பிரதிகளை நடத்திட்டு வர்றோம். ஆரம்ப காலத்தில் மின் விளக்குகள் ஒளிபெருக்கி வசதி இல்லாத காலங்களில் மண்ணெண்ணெய் விளக்குகளை கொண்டு கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கேட்கும் வகையில் சத்தமாக உறக்கமாக பேசி வசனங்கள் இழுத்து பேசி இந்த நாடகத்தை நடத்திட்டு வந்திருக்காங்க. இப்போ நவீன காலத்தில் நவீன தொழில்நுட்ப வசதிக்கு ஏற்றாற் போல நவீன ஒளி ஒளி அமைப்புகளை பயன்படுத்தி எல்இடி ஸ்கிரீன்களை பயன்படுத்தி இந்த நாடகத்தை காலத்துக்கு ஏற்றாற்போல் நடத்திட்டு வர்றோம்.
நான் அவர் சீடர்களில் ஒருவன். சிமியோன் ராயப்பர் என்பது எனது பெயர். என்னோடு வா, போதகர் உன்னை அழைக்கிறார்.
என்னை அழைத்தாரா? என்னை அழைத்தாரா? கூட்டி போங்கள் ஐயா, கூட்டி போங்கள், கூட்டி போங்கள்.
வா, போகலாம்.
பிதாவே, என் மனது துடிக்கிறது, என் சரீரம் நடுநடுங்குகிறது. கூடுமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு அகல கடவது. ஆயினும் என் மனதின்படி அல்ல, உமது சித்தத்தின்படியே ஆக கடவது.
சீமோனே, கடைசி தடவையாக உன்னோடு விருந்துண்ண நீ அதிர்ஷ்டம் பெற்றிருக்கிறாய்.
சிலுவை பாதை காட்சியில் நடந்து போகும் பொழுது அங்கே என்னால் ஒரு மூன்று மணி நேரம், ஒரு இரண்டு மணி நேரம் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு வரும்போதும், இங்கே ஸ்டேஜில் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் சிலுவையில் தொங்கும் போதும் ஒரு அபரிமிதமான ஒரு பரிசுத்த ஆவியினுடைய கொடை என்னுள் இருப்பதை நான் உணர முடிகிறது. ஒவ்வொருத்தரும் சில பேர் சிலுவை வாங்குவாங்க. அதே போல் முடிந்து இங்கே சிலுவையில் தொங்கி கொண்டு இருக்கும்போது இறந்துடுவோம். அந்த இறந்த சீனுக்கு அப்புறம் கூட திரும்ப வந்து சிலுவை வாங்குவாங்க. அப்போ தான் நினச்சேன், செத்த இயேசுட்ட கூட சிலுவை வாங்கினா கூட அது அவங்களுக்கு எவ்வளோ தூரம் பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுடைய விண்ணப்பங்கள்லாம் கேட்கப்படும் என்பதை உணர்ந்து தான் வாங்குறாங்கன்றது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது.
இந்த பாஸ்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் முந்தைய காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு பிறப்புலேருந்து ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்கப்புறம் நாளடைவில் வரும்போது ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால ஆதாம் ஏவாள் சீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி முதல் நாள் வந்து இயேசு பிடிபட்டு அன்னாஸ் விசாரணையோடு நாங்கள் அதை முடிச்சிருவோம். ரெண்டாவது நாள் பாஸ்கா அப்படின்னு ஆரம்பிக்கும் போது காய்ப்பா விசாரணையாக ஆரம்பிக்கும். ஜீசஸை வந்து காய்ப்பா கிட்ட விசாரணைக்கு கூட்டி வருவாங்க. அதுலேருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சுட்டு இயேசுவோட இறப்புல அப்படியே முடிக்கிறோம். முடிச்சுட்டு அப்படியே இயேசுவோட உடலை நாங்கள் தூம்பாவாக எடுத்து அப்படியே என்ன செய்வோம்னா, எங்கள் ஊருக்குள்ள அப்படியே சுற்றி மாதா அவங்களுடைய துக்க பாடலை தூம்பா பாடலை பாடிக்கிட்டே வருவாங்க. அப்படி பாடி வரும்போது ஏறக்குறைய அதிகாலை ஐந்து மணி ஆயிடும். அது முடிச்சுட்டு எல்லாரும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள் ஆரம்பிக்கிறது வந்து இயேசுவோட உடலை கல்லறையில் காவல் காக்கிறதுல ஆரம்பிச்சு இயேசு உயிர்க்கிறதுல அப்படியே முடிச்சுட்டு இப்போ இரவு ஏறக்குறைய சனிக்கிழமை நைட் நாங்கள் முடிக்கிறோம்னா ஒரு மணி ரெண்டு மணிக்கு முடியுதுன்னா அதை முடிச்சுட்டு அப்படியே மாதம் அப்படியே வச்சு மக்களை எல்லாரையும் வச்சு அதோட ஞாயிற்றுக்கிழமை மாதம் வச்சு எல்லாரையும் முடிச்சு நாங்கள் அப்படியே அனுப்பிச்சிருவோம். இந்த மாதிரி எங்களுடைய பாஸ்கா நிகழ்வுகள் நடக்குது.
பாரச்சீலுவையை தாங்கி பூயம் வீங்கி உயிரேங்கி கொடும் பாதையினால் துயரேங்கி மலர் பதமானது கொடிதாகவே வெயிலாலடி சுடவே மிகு பண்புடனே விழுந்தழுவார். அதை பார்த்தவர் ஐயோ வென்றாழுவார். ஏறக்குறைய நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முதல் முதலாக பிலாத்து ஊழியன், ஆகார் இந்த வேடங்களில் மூன்று ஆண்டுகள் நடித்தேன். அதன் பிற்பாடு மரிய மதலை என்ற பெண்ணின் வேடத்தில் எடுத்து மூன்று வருடம் அதில் நடித்தேன். அதன் பிறகு ஒரு ரெண்டு நாள் மாதாவாக நடித்தேன். அதிலிருந்து இப்பொழுது போன ஆண்டு வரை அருளப்பராக நடித்து வருகிறேன். எங்குதான் சென்றீரோ ஓ என் தேவா, எங்கே இருக்கின்றீரோ. ஆக நான் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளாக இதில் முப்பது ஆண்டுகள் அருளப்பராக நடித்தேன்.
எழுபத்தி ஒன்றுலேருந்து நடிச்சிருக்கிறேன். அருளப்பருக்கு நடிச்சிருக்கிறேன். அருளப்பருக்கு நடிச்சிட்டு அப்புறம் ரெண்டு வருஷம் மரியமதலைக்கு ஆடலைங்க, மரியமதலைக்கு போட்டேன். அதுக்கு பிற்பாடு தொண்ணூற்றி எட்டில் ராயப்பருக்கு நடிச்சிருக்கிறேன். ஒரு வருஷம் தொண்ணூற்றி எட்டில் ராயப்பருக்கு நடித்த பிற்பாடு இது நத்தானிகளுக்கு நாலஞ்சு வருஷம் நடிச்சிருக்கிறேன். அப்புறம் அண்ணாசுக்குன்னு நடிச்சிருக்கிறேன். அண்ணாசுக்கு நடித்ததுக்கு பிற்பாடு இப் இப்போ ஏரோதில் நடிச்சிருக்கிறேன்.
ஆரம்ப காலத்தில் வந்து மாதா, மரிய மதலை, வெரோனிக்கால் போன்ற கதாபாத்திரங்களுக்கு ஆண்களை வேடமிட்டு நடித்து வந்தாங்க. தற்பொழுது மாதா, வெரோனிக்கால், மரிய மதலைக்கு பெண்களே வேடமேற்று கதாபாத்திரத்தை நடிச்சுட்டு வர்றாங்க, சிறப்பாக நடிச்சுட்டு வர்றாங்க.
எந்தன் பாலகனே எனதாருயிர் துணையே, அடியாள் வயிற்றினில் பிறந்து நீர் வேதனைப்பட விற்றானோ
விற்றானோ யூதாசு.
விற்றானோ யூதாசு.
இங்குள்ள ப ஏற்றப்பட்ட பாடல்கள் எல்லாம் அப்போ உள்ள பாரம்பரிய பாடல்கள், பாரம்பரிய இசையில் இசைக்கப்பட்டு இக்கால தலைமுறையினர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில், ரசிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு.
கல்லால் எறிந்து என்னை கொல்ல வந்த என் இனத்தார் கண்டவுடன் கையெழுத்தார் கலங்கி எல்லோரும் பாவி என்றே சொல்லாமல் தன் மனதில்.
மரியா, உனக்கு சமாதானம் உண்டாவதாக.
என்னோட பத்தாவது வயசில் ஓசன்னாவில் ஆரம்பித்து இந்த பாஸ்காவில் பன்னெண்டு பதிமூணு வயசில் வந்து ஆதாம் ஏவாளுக்கு நடித்து, அதுக்கப்புறம் பதினைந்தாவது வயதில் வந்து தோமையாருக்கு நடிக்க ஆரம்பித்தேன். சரியாக ஒரு பத்தொன்பது வயதில் காய்ப்பாவுக்கு நான் நடிக்க ஆரம்பித்தேன். ஏறக்குறைய முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த பாஸ்காவில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தன்னை சர்வேஸ்வரன் என்று சொல்லித் தெரிந்த அந்த மனிதன் நமது கைவசமான பின் அவனை என்ன செய்வதென்று எனக்குள் பெருத்த கேள்வியாயிருக்கிறது.
அவனை ஆழமான இருட்டு அறையில் புதைக்கப்படுவது உத்தமம் என்று நான் எண்ணுகிறேன்.
அவனை அங்கே பிடி புதைக்க கூடாது. ஏனென்றால் அவனை சூழ்ந்து திரியும் ஜனங்களால் நமக்கு குழப்பம் உண்டானாலும் உண்டாகலாம். ஆகையால் எனக்கு ஓர் யோசனை தோன்றுகிறது, சொல்கிறேன் கேளுங்கள். அநேகருடைய சமாதானத்திற்காக அவன் சாவதே நல்லது. அவன் சாகாதிருக்கும் வரையில் இஸ்ராயலிடம் சமாதானமே இருக்க மாட்டாது.
இப்போ ஏறக்குறைய சமீப காலமாக இந்த பாஸ்காவில் இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்துகிற ஆர்கனைசராக நானும் திரு கே எம் லாரன்ஸ் அவர்களும் இதில் பங்கேற்று நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் இப்பொழுது உன்னை கேட்கிறதாவது, ஜீவனுள்ள ஆசீர்வாதத்தின் குமாரனாகிய மெசியா நீதானோ? அதை சொல்.
அதை நீரே சொல்லுகிறீர், நான் அவர்தான். இன்னும் நான் சொல்லுகிறதாவது, சர்வ வல்லமையுடைய சர்வேஸ்வரனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிற மனிதகுமாரன் மேகாசனங்களின் மீது எழுந்தருளி வருகிறதை இனி பார்ப்பீர்.
ஆ! வேறு சாட்சிகள் நமக்கு தேவையில்லை.
பாஸ்கா ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஃபாதரை சந்தித்து இந்த பாஸ்காவினுடைய முழு இதையும் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அதிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். முப்பது நாள் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஃபாதர் முதல் நாள் வந்து ஃபாதர் வந்து மீட்டிங் போட்டு யார் யார் என்னென்ன கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லிஸ்ட்டு கொடுப்போம். அந்த லிஸ்ட்டுக்கு பிரகாரம் வந்து ஆளை தேர்ந்தெடுத்துட்டு பாக்கி உள்ள ஆளுகளுக்கு வந்து திருப்பி நாங்கள் ஆளுகளை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து நாங்கள் ஒரு டைம் கொடுத்து அந்த டயத்துலேருந்து தேர்ட்டி டேஸில் வந்து நாங்கள் இது பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து மூன்று நாள் வந்து மூணு பாஸ்கா நாளுக்கும் ரிஹர்சல் மாதிரி வச்சு அதை ஃபைனலாக கொண்டு போய் அந்த பாஸ்கா நாடகத்தை நடத்துவோம்.
நான் பாடுபடுவதற்கு முன் இந்த பாஸ்காவை உங்களோடு கூட உண்ணும்படி அதிக ஆசையாயிருந்தேன். இதை வாங்கி உங்களுக்குள்ளே பங்கிட்டுக் கொள்ளுங்கள். இந்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். ஏனெனில் சர்வேஸ்வரனுடைய ராஜ்யம் வருமளவும் நான் என்னை இதை பானம் பண்ணுவதில்லை என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பாத் என் பிதாவின் ராஜ்யம் வருமளவும் நான் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் மிக்கேல் வாத்தியார் ஜீசஸாக நடிக்கையில் நான் வியாபாரி சீனுக்கு நடித்தேன். மறு வருஷம் ஆதாம் ஏவாளுக்கு நடிச்சுட்டு அதே மேடையில் பிலிப்புக்கு நடித்தேன். பிலிப்புக்கு நடிச்சுட்டு இருக்கையில் தோமியார் வேஷம் கொடுத்தாங்க. தோமியார் வேஷமும் நடித்தேன். தோமியார் வேஷம் நடித்து முடிய ரவிக்கு கொடுத்தாங்க. ரவி வேஷத்துக்கும் நடித்தேன். ரவி வேஷம் நடிச்சிட்டு இருக்கையிலே பிலாத்து ஊழியனுக்கு கொடுத்தாங்க. பிலாத்து ஊழியனுக்கு நடித்தேன். அப்புறம் யூதர்களுக்கு ரெண்டு பேர் விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக என்னை போட்டாங்க. நான் யூதர்களுக்கு நடித்தேன். அந்த வருஷம் இருந்து போன வருஷம் வரைக்கும் யூதர் வேஷத்துக்கு தான் நடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் அப்போஸ்தலராக நடித்த ஜீசஸாக நடித்த அர்லாந்தோடையார், மாதாவுக்கு நடித்த பிச்சோடையார், அவர் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வருஷம் வரைக்கும் நடந்துட்டு நடிச்சிட்டு வர்றேன்.
பிலிப்பு, புலவேந்தரர், தோமையார், எல்லா நடிகருக்கும் நடித்து வந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியாக இந்த ஆண்டுகள் இப்போ நாலு வருஷமாக ரவிக்கு நடித்தேன் குருக்களாக பத்து வருஷமாக. அது பிற்பாடு இப்போ யோவான் சேசனாசாமிக்கு கொடுக்குற ஞானஸ்தான இதில் வழங்கிக்கிட்டு நடிச்சிட்டு வர்றேன்.
பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்த மனிதகுமாரனே, உமது பாடுகளில் இருந்து உண்டாகும் பேறு பலன்களுக்கு மனப்பொருந்தி இடம் கொடும். ஏனென்றால் பாவிகளுக்கு வரவிருக்கும் தண்டனையை நீர் நிவாரணம் பண்ணி முடிவில்லா நித்திய ஜீவியத்தை கொடுக்கத்தக்கவர் நீரேயன்றி வேற யார் ஒருவரும் இல்லை. பிதாவின் சித்தமும் அதுவே. அதற்காகவே பாடுபட்டு மீட்க மனு உருவெடுத்தார். ஆகையால் இந்த பாடுகளின் பாத்திரத்தை நீர் உட்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி செய்வீரானால் பிதாவினால் மகிமைப்படுத்தப்படுவீர்.
நான் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இதான் நான் பாஸ்கால் நடிக்கிற ஃபஸ்ட் டைம். நான் ஏசப்பா கெத்செமனி தோட்டத்தில் ரத்த வேர்வை சிந்தும் போது நான் ஆறுதலாக சொல்லுவேன். என் டயலாக் வந்து, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்த மனிதகுமாரனே, இந்த பாடுகளின் பாத்திரத்தை நீர் உட்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி செய்வீரானால் பிதாவினால் மகிமைப்படுத்தப்படுவீர்.
என் பிதாவே, என் ஆத்துமத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன்.
இந்த பாஸ்காவானது ராயப்பன்பட்டியில் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு பக்கத்து எங்களுடைய தாய் பங்கான அனுந்தன்பட்டி, பக்கத்து பங்கான புத்தமபாளையம், அடுத்தபடியாக சிந்தலச்சேரி பங்கு, இந்த பங்குகளில் தேவ ஆலயத்தில் நிறைந்து பங்கு குருக்களும் ஆன்மீகத்துக்கு அதிகமாக சென்றிருக்கிறார்கள். அதை போல ராயப்பன்பட்டியிலும் இந்த இறை அழைத்தல் அதிகமாக இருந்து மிகவும் ஒரு ஒரு ஐம்பது குருக்களுக்கு மேலாக சென்றிருக்கிறார்கள்.
தோமை, உனக்கு முக்கியமாக சொல்லுகிறேன், என் அருகே வா. உன் விரலை என் விலாவில் வைத்துப்பார். இதோ என் கை கால்களின் காயங்களின் அடையாளங்களை பார். இதோ பார். தோமை, இனி உன் விசுவாசத்தில் தளராதே.
ஆண்டவரே, என் ஆண்டவரே, என் தேவனே, என் அவிவிசுவாசத்தை பொறுத்தருளும் சாமி, தயவாய் பொறுத்தருளும்.
தோமையை, நீ என்னை பார்த்ததினால் மட்டும் விசுவசித்தாய். பார்க்காமல் விசுவசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இனி நீ இந்த உலகத்தில் எனக்கு சாட்சியாய் இருப்பாயாக.
அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆலயமானது கடந்த நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளாக பழமை வாய்ந்தது. அது மட்டுமல்ல, சிறப்பாக தவ காலங்களிலே அதன் இறுதியிலே இயேசுடைய உயிர்ப்பு விழா நேரத்திலே கடந்த நூறு ஆண்டுகாலமாக பாஸ்க் நாடகமானது மூணு நாட்கள் மிக சிறப்பாக தயார் செய்து அது நடைபெற்று வருகின்றது. இந்த பாஸ்கா நாடகம் என்பது இங்கிருக்கின்ற இறை மக்களுக்கு மட்டுமல்ல, இங்கிருக்கின்ற அனைத்து ஜாதி மத வேறுபாடு இருக்கின்ற எல்லா மக்களுக்கும், இன்னும் சிறப்பாக கேரளாவைச் சேர்ந்த குமுளியிலிருந்து வண்டிப்பெரியார், பட்டுமலை எனும் பல்வேறு இடங்களிலிருந்து, இன்னும் தேனி, அந்த ஒட்டியுள்ள உசிலம்பட்டி ஆகிய அனைத்து பங்குகளிலிருந்தும் எல்லா விதமான மக்களும் அங்கு வந்து இந்த பாஸ்கு விழாவிலே பங்கு கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இத்தகைய அருமையான ஒரு திருத்தலமாக இருக்கின்ற இந்த ஒரு ஆலயத்திற்கு நீங்களும் இந்த ஆண்டு வருகை தந்து நாங்கள் நடைபெற இருக்கின்ற செயல்படுத்திருக்கின்ற பாஸ்கா நாடகத்திலே நீங்கள் அதை கலந்து கொண்டு இன்னும் அதை பார்த்து ரசித்து இயேசு உண்மையிலேயே இறைமகன் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தகைய வழியிலே இருக்கின்ற இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்று உங்களை நான் விரும்புகின்றேன். ஆகவே அத்தகைய நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வருக என்று நான் உங்களை வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாதா தொலைக்காட்சியுடைய இனிய இதயங்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவருடைய உன்னதமான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீரும். இந்த நாட்களிலே நமது தமிழகத்திலும் சரி, பல்வேறு நாடுகளிலும், குறிப்பாக இலங்கையிலும் ஆண்டவருடைய வாழ்க்கை, அவருடைய பாடுகள், அவருடைய இறப்பு, அவருடைய உயிர்ப்பை குறித்த Pasca Medai என்ற பாரம்பரிய நிகழ்த்துக்களை பல இடங்களிலே மிகச் சிறப்பாக பல நூறு ஆண்டுகளாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஆறு மறை மாவட்டங்களை சார்ந்த ஆறு பங்குகளிலிருந்தும் அதே போன்று இலங்கையில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்திலிருந்தும் இந்த நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு நாங்கள் ஆவணப்படுத்தி உங்களுக்கு நாங்கள் காட்டினோம். எல்லோருமே மகிழ்ந்தார்கள், எல்லாரும் அதனை பாராட்டினார்கள். அதே போன்று இந்த ஆண்டும் இந்த பாரம்பரியமிக்க நிகழ்த்துக்கலையை நமது மாதா தொலைக்காட்சியில் ஆறு மறை மாவட்டங்களை சார்ந்த ஆறு பங்குகளிலிருந்து உங்களுக்கு நாங்கள் ஆவணப்படுத்தி இதனை காட்டுகிறோம். குறிப்பாக இந்த நிகழ்த்துக்கலையிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களையும் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற பங்கு தந்தையர்கள், ஆயர் பெருமக்கள் மற்றும் நல்ல உள்ளம் படைத்த நன்கொடையாளர்கள் ஒவ்வொருவரையும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயரால் பாராட்டுகிறோம், அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இதே போன்ற நிகழ்த்துக்கலைகள் இன்னும் உங்களது பகுதிகளிலே, உங்களது நாடுகளிலே இது இருக்கிறது, இதை மாதா தொலைக்காட்சியில் நீங்கள் ஆவணப்படுத்தி காட்டுங்கள் என்று நீங்கள் எங்களுக்கு பணி எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தினால் கண்டிப்பாக அதனை நிகழ்த்துவோம். எங்களை நேரடியாகவோ அல்லது உங்கள் பங்கு தந்தை வழியாகவோ அல்லது உங்கள் மறை மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த ஊடக தொடர்பு ஊடக பணியை சார்ந்த செயலர் தந்தையர்கள் வழியாகவோ நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எனவே இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள். இதனை மிகச் சிறப்பாக நமக்கு எடுத்து தருகின்ற மாதா தொலைக்காட்சி குடும்பத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக எங்களது பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயராலும் என்னுடைய தனிப்பட்ட பெயராலும் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் ஆசிரியும் ஜெபங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வினை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபியுங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பண மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசீரும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.